வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம வந்து உயிரினங்களின் வகைப்பாடு, பொது அறிவியல் கீழே வரும் இல்லையா, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரணியின் சந்ததி மாற்றத்தில் சரியான வரிசை முறை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒனில் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து zygote, sporophyte, spore, gametophyte. Answer வந்து டிங்க. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று என்ன அப்படின்னா, வெங்காயம் ஒரு விதையிலை தாவரமாகும், காரணம் அது சல்லி வேர்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஏ வந்து தவறுங்க, ஆனால் ஆறு வந்து சரி. வெங்காயத்தில் வந்து சல்லி வேர் இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆனால் வந்து வெங்காயம் வந்து ஒரு விதையிலை தாவரம் கிடையாது. எப்போ கேட்டிருக்காங்கன்னா சேம் இயர் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல கேட்டிருக்காங்க, குரூப் ஒன்னுலைங்க. சைக்கஸின் ஆண் கூம்பு எவற்றை கொண்டிருக்கும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸ் அப்போது. இதற்கு சரியான பதில் வந்து மைக்ரோஸ்பொரஞ்சியா. நெல்லின் தாவரவியல் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான பதில் ஒரைசா சட்டைவா. தாவரங்களின் பரிணாமத்தில் சரியான வரிசை முறையினை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து D, thallophyte, bryophyte, pteridophyte, gymnosperm. ஒரு தாவரம் வேறு வகையிலான மற்றொரு தாவரத்துக்குள் இணைந்து வாழ்வதற்கு பெயர். பதில் என்டோபைட். நீட்டம் ஒரு கொடி அப்படின்னு நைன்டீன் நைன்டி எயிட் அப்போ கேட்டிருக்காங்க. நீட்டம் அப்படின்றது நீட்டம் ஒரு கொடி. பூமியில் காணும் மிக உயர்ந்த மரம் ஜெயண்ட் ஓக். இதுவும் நைன்டீன் நைன்டி எயிட்டில் தான் கேட்டிருக்காங்க. பாலிபிளாய்டி மிகச் சாதாரணமாக காணப்படுவது தாவர உலகில். பாக்டீரியோபேஜ் என்பது வைரஸிடம் சண்டையிடும் ஒரு பாக்டீரியா. மிக உயரமான மர வகைகள் காணப்படும் தாவர பிரிவு ஜிம்னோஸ்பெர்ம்கள். பாக்டீரியாக்களின் வளர் ஊடகத்தில் பயன்படுத்தப்படுவது எது? அகர் அகார். எளிய வகை நிலவாழ் தாவர வகையானது பிரையோபைட்டுகள். பாக்டீரியா பொதுவாக பகுப்படையும் வகை இரட்டை பகுப்பு. பெரும்பாலான பருப்பு வகை தாவரங்கள் உள்ள குடும்பம் பேபேசி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவையில் வேதிய சேர்ம பாக்டீரியாவை கண்டறியவும். இதற்கு பதில் பெக்கியோடா. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.